திருவண்ணாமலையில் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்த ஒரு தமிழ் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒரு தனி நாட்டை உருவாக்கியிருக்கார்.
Kailasa ஒரு தேசம். நூத்தி எழுபத்தி எட்டு நாடுகள் கூடிய ஐநா சபையில் வெளியிட்ட ஒரு உடன்படிக்கையின்படி kailasa சட்டபூர்வமாக அமைக்கப்பட்ட தேசம், கற்பனை தேசம் அல்ல.
அமெரிக்கா நீதிமன்றங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாலேயே பகவான் Nithyananda பரமசிவம் நிரபராதி நிரூபிச்சிருக்காங்க. பொய் வழக்கு போட்ட நபர் மீது நாலு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு.
பகவான் Nithyananda பரமசிவம் தப்பித்து ஓடியவர் அல்ல, தாக்கப்பட்டவர். He is not fugitive, he is persecuted.
கைலாசாவை பற்றியும் பகவான் Nithyananda பரமசிவம் அவர்களை பற்றியும் வெளியாகியுள்ள ஒரு பொய் தகவலுக்கான அபிஷியல் ரெஸ்பான்ஸ். இன்னைக்கு உலகம் முழுக்க ஒன் பாயிண்ட் நைன் பில்லியன் முஸ்லிம்ஸ்களுக்கு ஐம்பத்தி ஆறு இஸ்லாமிய தேசங்கள் இருக்கு. ரெண்டு பில்லியன் கிறிஸ்டியன்ஸ்க்கு இருபத்தி எட்டு கிறிஸ்டியன் நாடுகள் இருக்கு. ஐநூறு மில்லியன் புத்தர்களுக்கு இரண்டு புத்த நாடுகள் இருக்கு. ஏன் பிப்டீன் பாயிண்ட் செவன் மில்லியன் யூதர்களுக்கு ஒரு யூத நாடு இருக்கு. ரெண்டு பில்லியன் இந்துக்களுக்கு ஒரு இந்து நாடு கூட இல்லைங்க.
உலகத்திலேயே மிக பழமை வாய்ந்த பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது hindu பாரம்பரியம் தான். We are the oldest living civilization on the planet. பல்லாயிரம் வருடங்கள் முன்னாடி ஐம்பத்தி ஆறு hindu தேசங்கள் உலகம் முழுக்க இருந்தது. அந்த ஐம்பத்தி ஆறு hindu தேசங்கள் கிட்டத்தட்ட world's forty percent of the world's ஜிடிபிக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணினோம். அப்படி ஒரு ரொம்ப ஒரு ரிச்சஸ்டான, ரொம்ப ஒரு வளமை வாய்ந்த, ரொம்ப ஒரு செழிப்பான ஒரு நாடா இருந்தோம். அந்த வளர்ச்சியோட தொடர்ச்சி தான் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்துக்கள் உலகம் முழுக்க அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நம்ம இருக்கோம், அவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றோம்.
இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நாடுகள் யூகே, யூஎஸ்ஏ, கனடா, ஆஸ்திரேலியா இப்படி பல நாடுகள்ல டாப் லெவல்ல சிஇஓஸ் ஆகவும் தலைவர்களாகவும் இருக்கும் பல பேர் இந்துக்கள். கூகுளுடைய சிஇஓ திரு சுந்தர் பிச்சை அவர்கள், மைக்ரோசாஃப்ட் சத்யா நாடல்லா அவர்கள், ஐபிஎம்னுடைய அரவிந்த் கிருஷ்ணா, ஏங்க யூகேனுடைய பிரதமர் ரிஷி சுனக் ஒரு இந்து. இப்படி மிகவும் பழமையான வளம் பெற்ற அதிகமாக மிக அதிக அளவில் பங்களித்த நம்முடைய hindu பாரம்பரியம் இவ்வளவு பெருமைகளும் பெரும்பான்மையும் இருந்தும் இன்னைக்கு இந்துக்களுக்குன்னு ஒரு இந்து தேசம் இல்லை. நூத்தி எழுபத்தெட்டு நாடுகள் ஒன்று கூடி ஐநா சபையில வெளியிடப்பட்ட ஐசிசிபிஆர் என்ற உடன்படிக்கையின் பிரகாரம் எல்லா மக்களுமே எந்த அரசியல் திட்டத்தின் பிரகாரம் வாழலாம், என்ன மாதிரியான பொருளாதார அமைப்பு, என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழலாம் அப்படிங்கிறத தீர்மானிப்பதற்கான சுய நிர்ணய உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. Right to self determination. இந்த உடன்படிக்கை படி இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற இரண்டு பில்லியன் இந்துக்களுக்கு kailasa முதல் தேசமாக நிறுவப்பட்டிருக்கு.
இப்படி தன்னைத்தானே சுய நிர்ணயம் செய்து கொண்ட ஒரு சில நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா தாய்வான், கொசோவோ, பாலஸ்தீன் இந்த மாதிரி பல நாடுகள் உள்ளன. யூஎன் ஐசிசிபிஆர் அடிப்படையில் கைலாசாவிற்கு எந்த தேசத்தோடும் தூதரக ரீதியான உடன்படிக்கை, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் மற்றும் அங்கீகாரம் பெறுவதற்கு சட்ட ரீதியான உரிமை இருக்கு. வார்த்தைக்கு வார்த்தை தப்பி ஓடியவர் குற்றவாளின்னு சொல்றீங்களே. United States District Court, the Southern District of Ohio, பத்து வருஷம் முன்னாடி பகவான் Nithyananda பரமசிவம் நிரபராதின்னு நிரூபிச்சு பொய் கேஸ் போட்டவங்க மீது நாலு கோடி அபராதம் விதிச்சிருக்குங்கய்யா. அது மட்டும் இல்ல, பதினஞ்சு வருஷமா அவர் மீது சுமத்தப்பட்ட பல குற்றச்சாட்டுகள்ல இது வரைக்கும் ஒரே ஒரு குற்றச்சாட்டு கூட நிரூபிக்கப்படல. எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள்.
உலக புகழ்பெற்ற ஹியூமன் ரைட்ஸ் வழக்கறிஞர் மற்றும் யுவனுடைய ஃபார்மர் ஜூரிஸ்ட் திரு ஜெஃப்ரி ராபர்ட்சன் அவருடைய தீர்ப்புகளை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பகவான் Nithyananda பரமசிவம் பாதிக்கப்பட்டவர், தாக்கப்பட்டவர், he is persecuted அப்படிங்கிறத ஆணித்தரமாக வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே பொய் வழக்குகள், நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகள்னு சொல்லியிருக்கார். கனடா நாட்டுல ஆன்டேரியோ மாகாணத்துல ஃபார்மர் டெபுட்டி அட்டர்னி ஜெனரல் அவர்கள் பகவான் Nithyananda பரமசிவம் மீது போடப்பட்ட இந்த வழக்குகள் ஒருவேளை கனடாவுல போடப்பட்டிருந்தா அவர் ஒரு நிரபராதி நிரூபிச்சிருப்போன்றதை ரொம்ப தெளிவா சொல்றாரு. அது மட்டுமல்ல, அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் இல்லை, it is baseless, he is persecuted அப்படிங்கிறத மிக தெளிவாக தன்னுடைய சட்ட கருத்துல தெரிவிச்சிருக்கார். நற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அன்னைக்கு அப்பர் பெருமான் சொன்னதை போல அதே குருவழி பரம்பரையிலும் கருவழி பரம்பரையிலும் வந்த பகவான் ஸ்ரீ Nithyananda பரமசிவம் அவர்கள் இன்னைக்கு எத்தனை தாக்குதல் அவர் மீது தொடுக்கப்பட்டாலும், எத்துணை அவதூறுகள், எத்துணை பொய் வழக்குகள் போடப்பட்டாலும் எல்லாத்தையும் தாங்கிக் கொண்டு தன்னுடைய அயராத உழைப்புனாலும் தீராத தியாகத்தினாலும் அறுபடாத வாழையடி வாழையென வந்த ஞான பரம்பரையை உயிரோடு வைப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த kailasa தேசம்.
kailasa hindu நாகரீகம், பாரம்பரியம், வாழ்க்கை முறை இவற்றின் ஒரு மறுமலர்ச்சி. Kailasa is the revival of the ancient Hindu civilizational nation. எப்படி ரோமன் கேத்தலிக் சர்ச்சுக்கு ஒரு சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹப்பா, ஒரு மத்திய நிர்வாக மையமா வாட்டிகன் இருக்குதோ, அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் kailasa உலகம் முழுக்க இருக்கிற ஹிந்துக்களுக்கும் hindu மதத்திற்கும் ஒரு மத்திய நிர்வாக மையமாக செயல்படுது. எப்படி ஹோலி சி வாட்டிகனோட புனித சபையோ, அதே போல sovereign order of Kailasa's Nithyananda இந்துக்களின் உச்ச நிர்வாக மையமாக செயல்படுது. It is a sovereign entity as per international law. இந்துக்களே பல நூற்றாண்டுகளாக நம்ம கோயில்களை அடிச்சு இடிச்சு உடைச்சிருக்காங்க, நம்மள அடிமைகளா வச்சிருந்தாங்க, நம்ம பெண்களை கற்பழிச்சிருக்காங்க, நம்மள நாடு கடத்தி அடிமைகளாகவும் இன்டென்ஜர்ட் லேபர்ஸாகவும் ஃபோர்ஸ்டு லேபர்ஸாகவும் வச்சிருந்தாங்க. இது ஏதோ பல நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் நடந்தது அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னை வரைக்கும் hindu இனப்படுகொலை நடந்து கொண்டே இருக்கின்றது. நம்மளுக்கு நடந்த துன்புறுத்தல், வன்கொடுமை ஒரு பக்கம், ஒரு சைடு நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்துவிசம், hindu மதம், it is a greater science. நம்ம உலகத்துக்கு எவ்வளவோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். Whether it is in the field of physics, இல்ல கெமிஸ்ட்ரி, இல்ல அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, ஏர்கிராஃப்ட், ஏரோநாட்டிக்ஸ், எல்லா துறையிலுமே Hinduism has contributed a lot. நம்மளோட மகத்துவத்தையும் நம்மளுக்கு நடந்த கொடுமைகள் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க, மறுத்திருக்காங்க. இதை நம்ம எல்லாருக்கும் சொல்றாருன்ற ஒரே காரணத்திற்காக பகவான் Nithyananda பரமசிவத்தை hindu விரோத சக்திகள் தொடர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க.
இத்தனை தாக்குதலையும் தாங்கி, இத்தனை தாக்குதலையும் மீறி சரித்திரத்திலே முதன் முறையாக ஹிந்துக்களுக்காக ஐநா சபையில் குரல் கொடுத்தார் பகவான் Nithyananda பரமசிவம். ஐநா சபை இன்னைக்கு பதிமூணு ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க on the atrocities that have happened to Hinduism, the persecution that has happened to Hindus. கைலாசாவை மறுப்பதன் மூலம் மனித உரிமையை மறுக்கிறீர்கள், இந்துவாக வாழும் உரிமையை மறுக்கிறீர்கள், இந்துக்களுக்கு நடந்த இந்த இனப்படுகொலையை மறுக்கிறீர்கள். கைலாசாவை மறுப்பதன் மூலம் கைலாசாவின் அடிப்படை நோக்கத்தை மறுக்கிறீர்கள், இந்து மறுமலர்ச்சியை மறுக்கிறீர்கள்.
ஐயா, இன்னைக்கு பல கோடி மக்களுக்கும் இந்துக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு ரோல் மாடலா, ஒரு மோட்டிவேஷனா, ஒரு ஹீரோவா பகவான் Nithyananda பரமசிவம் திகழ்றார். இந்த kailasa தேசம் இன்னைக்கு நேத்திக்குன்னு செய்யப்பட்டது இல்லையா? பரமசிவ பரம்பொருள் சுந்தரேச பெருமானாக, ஆதிபாண்டிய மன்னனாக இன்று பகவான் Nithyananda பரமசிவமாக அவதரிச்சு அன்றிலிருந்து இன்று வரை பெருமானே அரசாட்சி, அருளாட்சி, மொழியாட்சி செய்து குமரிக்கண்டம் செய்த பொழுது என்னவெல்லாம் செஞ்சு வச்சாரோ, அதாவது இறையியல் ஞானம், மொழியியல் விஞ்ஞானம், புவியியல், அறிவியல், சக்தியியல்னு எல்லா மூலப்பதிவுகளையும் மற்றும் ஒரு மனிதன் என்ன வாழ்க்கை முறையை வாழணும் அப்படிங்கிற அந்த அறிவியலையும் மீண்டும் புனரமைச்சு மனித குலத்திற்கு என்னவெல்லாம் சேவைகள் செய்ய வேண்டுமோ அதுதான் இந்த கைலாசத்தினுடைய ஒரு முழுமையான நோக்கமாக செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வருஷம் பல தாக்குதல்களுக்கு இடையில தீராத தியாகத்தினால் அவர் செய்து வைத்த பங்களிப்புகள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பில்லியன் இலவச உணவு, பல வகையான நிவாரணப் பணிகள், இலவசமான மருத்துவ வசதி, மருத்துவ உதவி. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் பராகுவே நாட்டுல இருக்கும் குடிமக்களுக்கு மட்டுமே ஆறு மில்லியன் பராகுவே குவாரன்கள் மதிப்புள்ள மருத்துவ வசதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த கோவிட் பேண்டமிக் வந்த பொழுது உலகம் முழுக்க பல பேருடைய கதவுகள் மூடப்பட்டிருந்தது. ஆனால் கைலாசாவின் கதவு திறந்து வைக்கப்பட்டு மல்டி லேயர் குவாரண்டைன் சேவைகள் இலவசமாக மக்களுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தினம்தோறும் குறைஞ்சது ஒரு லட்சம் பேருக்கு போன் கால்ல மட்டுமே தியான சிகிச்சை, பிரார்த்தனை சேவைகள் செய்யப்பட்டன. உலகிலேயே மிகப்பெரிய hindu பல்கலைக்கழகம் Nithyananda hindu யூனிவர்சிட்டி மூலமா இலவசமாக பத்தாயிரம் பயிற்சி வகுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரி பல்வேறு சேவைகளை அடுக்கிக் கொண்டே நம்ம போகணும்.
Kailasa is a service oriented nation. ஆனா hindu விரோத தீய சக்திகள் கண்டினியூஸா கைலாசாவை அட்டாக் பண்ணி கைலாசாவோட பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை மறுக்கிறீங்க. You are denying us our right to exist, denying us our right to survive, and you are denying us our right to get recognition. This continuous persecution has to stop.
கைலாசாவை பற்றியும் பகவான் Nithyananda பரமசிவம் அவர்களை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் ஒரு பொய்யான தகவலை மீடியால வெளியிட்டிருக்கிறீங்க. ஐயா, நீங்க இந்த பொய் தகவலை பரப்புவதற்கு முன்னால் ஏன் எங்களை அணுகவில்லை?
நீங்கள் வெளியிட்ட பொய் தகவலுக்காக பொது மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். மேலும் உண்மையான தகவலை நாங்க இப்ப சட்டப்பூர்வமாக ஆதாரங்களோடு வழங்கியிருக்கிறோம். அந்த தகவல்களை முறையாக மீண்டும் பதிவு செய்து வெளியிடுங்க.
ஐநா சபையில கைலாசாக்கு அங்கீகாரம் கிடைச்ச போது பகவான் Nithyananda பரமசிவம் தன்னோட பல மில்லியன் பக்தர்களுக்காகவும் டிசைபிள்ஸ்க்காகவும் ஃபாலோவர்ஸ்க்காகவும் மட்டும் குரல் கொடுக்கலைங்கயா, உலகம் முழுக்க இருக்கும் இரண்டு பில்லியன் இந்துக்களின் மனித உரிமைக்காக குரல் கொடுத்தார், உங்களுக்காக குரல் கொடுத்தார்.
இந்துக்களே, சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன், விழித்துக் கொள்ளுங்கள். hindu மதத்திற்காக சிந்திக்கின்றேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, hindu மதத்திற்காக செயல்படுகிறேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக என் உயிர் மீது தாக்குதல், என்னுடைய ஐடென்டிட்டி மேல தாக்குதல், என்னுடைய அதாவது பிசிக்கல் அசாசினேஷன், லாஃபேர், கேரக்டர் அசாசினேஷன் அத்துணையும் செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். விழித்து கொண்டால், நீங்கள் விழித்து கொண்டால் hindu மதத்தை உயிரோடு வைக்கலாம். இல்லை என்றாலும் என் சந்நியாச சம்பிரதாயத்தின் மூலமாக உயிரோடு வைத்து விடுவேன். விழித்துக் கொண்டீர்களானால், நீங்களும் இணைந்தால் சக்தியோடு புஷ்டியோடு பல கோடி மக்கள் hindu மதத்தை வாழ்க்கை முறையாக வாழுகின்ற அறிவியலாக உயிரோடு வைக்கலாம். இதை மட்டும்தான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். வாருங்கள்.